என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். என்ன சார் நீ புதுசாக ஸ்லோகம் சொல்கிறீங்களேன்னு கேட்குறீங்களா? நைட்டு டாக்டர் கூப்பிட்டாரு, என்னப்பா நீ பாட்டு ஸ்லோகம் சொல்ல மாட்டேங்கிறியா, நீ பாட்டு இந்த ஆண்டாள் வாஸ்துவோட கோ ஃபவுண்டர்னு சொல்ல மாட்டேங்கிற, ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் நீ தானேப்பா, நீ வந்து சொல்லலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீ உனக்கே தெரியாதா அப்படின்னாரு. என்ன மோனோ மூஞ்சியை சோகமாக வச்சுட்டு பேசுறியா, என்னடா நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னா. ஒன்றும் இல்லைண்ணே, வேலை செம்ம வேலைண்ணே, வாஸ்து பார்க்கல கூட காரில் ஏசியில் உட்காந்துட்டு போயிட்டு ஜம்முன்னு பார்த்துட்டு வந்துடுவேன். இப்போ இது ஒரு கட்டடம் எடுத்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலம்மா உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், நீங்கள் நீங்கள் நிச்சயமாக பயன்பெறக்கூடிய அற்புதமான விஷயத்தை செய்யணும். என்ன சார் இது கோபம், நம்ம அதை செய்கிறேன்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளே போய் பெரிய பிள்ளை பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்மளும் இது பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு டீமாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நம்ம பண்ணதான் தவறு. நம்ம கொஞ்சம் மூளை அப்போக்கப்போ வேலை செய்ய மாட்டேங்குது, மக்கா போயிடுது. சரி பார்ப்போம், நல்ல விஷயத்தை பார்ப்போம். திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்த வந்து விஜயலட்சுமி நாமக்கல் ஐநூறு, கார்த்திக் சென்னை ஐநூறு, விஜயலட்சுமி முப்புடாதி கேரளாலேருந்து ஒரு ஆயிரத்தி ரூபா அனுப்பிச்சிருக்காங்க, புவனேஸ்வரி தமிழ்ச்செல்வன் அறுநூறுவா அனுப்பிச்சிருக்காங்க, விஜய் சுமதி ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க, ராஜேஷ் பிந்து ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க, செந்தில் கோடமேகா ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க, சீனி பார்க்கவி ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க, சதீஷ் ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க, இன்பராஜ் வனிதா ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் கே என்னுடைய நண்பர் புவனேஸ்வரிலேருந்து இன்பராஜ் வரைக்கும் கே கே நகரில் விஜய் அவர் குரூப், அவங்க குரூப்ஸ் விஜய் குரூப்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு. அதே மாதிரி சென்னை அன்னதானத்துக்கு கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா, சந்திரமோகன் ஒசூர்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபா. இந்த ஏவிஏ கிளாஸ் பேட்ச் டூவில் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொரு ரூபா இருக்குது. சூப்பர் இயர் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐநூற்றி மூணு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அது முன்னாடி அனுப்பிச்சது ஆக்சுவலாகவே. சுமதி த தஞ்சாவூர்லேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சாங்க. சுஜாதா திருச்சியிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தொரு ரூபா, கற்பகவல்லி உறையூர்லேருந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா. இவங்க வந்து சென்னை அன்னதானத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. காளிமலைக்கு வந்து சுமதி முப்புடாதி கேரளாலேருந்து ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் சொல்லக்கூடிய அந்த திருப்புடை மருதுக்கு அன்னதானத்துக்கு ஒரு ஐநூறுரூவா ஒருத்தர் ஒரு அம்மா அனுப்பிச்சிருக்காங்க. இது திருப்புடை மருதூரில் வந்து எட்டாம் தேதி ஜம்முன்னு நடக்குது. நிச்சயமாக வாங்க, சொக்க ப சொக்க அண்ணனை வந்து பார்க்கலாம். பார்த்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். டாக்டரை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நல்லா ஜம்முன்னு போகலாம், சாப்பிட்டுட்டு போகலாம். அண்ணனையும் பார்த்து கை கொடுத்த மாதிரி இருக்கும், ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு மூமெண்ட்டாக இருக்கும் ஆடி மாதத்தில். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேரன்மாதேவியில் ஒரு ஸ்தானம் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ கோயம்புத்தூரில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்குது. நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒன்பது பத்து எட்டு ஒன்பது பத்து கோயம்புத்தூரில் நடக்குது. அது வந்து குஜராத் சா சா அந்த அந்த குஜராத்தில் உள்ள சமாஜவாடி அந்த ட்ரஸ்ட்டில் நடக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக லொக்கேஷன் ஒரு பத்து மணிக்கெலாம் ஆன் பண்ணிடுவேன். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்க ரொம்ப சிறப்பான விஷயம். பரிகாரம் இல்லைன்னு சொல்கிறது உலகத்துக்கு உறக்க சொல்கிறது ஆண்டாள் வாஸ்து மட்டும்தான். மீதி எங்கே போனாலும் நீங்கள் பரிகாரத்தோடு தான் இருப்பீங்க. அதாவது தினமும் சொல்லக்கூடிய அதை யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திங்கன்னா சந்திராஷ்டமம் இது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பரிகாரம் பண்ணால் ஜெயிக்கலாம் இந்த விஷயம்னு இல்லை. ஆன்மீகம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ்ஸு, அவ்வளோதான் கான்செப்ட்டு. அறிவியலை உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக பயன்பெறுங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நீங்கள் வந்து நான் கிளாஸுக்கு வரணும் சார், கோயம்புத்தூரில் வெள்ளி சனி ஞாயிறு கிளாஸ் வரணும், நிச்சயமாக வரலாம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு அறநூறு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சார் எடுப்பாங்க. அவங்க அவங்க வந்து உங்களை சூப்பராக டீல் பண்ணுவாங்க. எல்லாமே லொக்கேஷன் அனுப்புறது, அந்த டீட்டெயில் அனுப்புறது. ஏன்னா வியாழக்கிழமை நைட்டே நீங்கள் வந்து தங்கிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை கிளாஸ் அட்டன் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வியா வியாழக்கிழமை நைட்லேருந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் ரூம் தங்குற செலவு, வெள்ளியிலேருந்து சனிக்கிழமை தங்குற செலவு, சனியிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை தங்குற வரைக்கும் செலவு, அப்புறம் சாப்பாடு எல்லாம் சேர்த்து தான். இதில் வந்து என்ன ப்ளஸ்னா ஃபஸ்ட்டு ஏவிஎல ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுத்தவங்களும் இந்த கிளாஸுக்கு வரலாம். ஏன்னா நாங்கள் வந்து டிஸ்பிளேல காட்ட போகிறோம். ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும் நிச்சயமாக. அப்போ பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கையில் பயனுள்ள விஷயங்களை கற்றுக்கிறது தான் உங்களுக்கு விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் ஏன் சார் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடுன்னா சாதாரணமாக மனம் வாங்கிட முடியாது. ஒரு மூளை மட்டம் பார்த்து ஒரு மூளை விட்டம் எடுத்து ஜம்முன்னு வீடு கட்டுறது தான் சிறப்பான விஷயம். அப்போ மனை வாங்கும் பொழுதும் ஒரு மூளை மட்டம் அவசியம், ஒரு மூளை விட்டம் அவசியம், ஒரு படி போடுறது ஒரு வீட்டுக்கு அவசியம், ஒரு டாய்லெட் அமைக்கிறது ஒரு வீட்டுக்கு அவசியம். நிச்சயமா இது போன்ற வீடை எப்படி கட்டணும், மனையை எப்படி வாங்கணும், மனை முதல்ல எப்படி வாங்கணும், இந்த மனையை வாங்கினா அப்ப யார் வேணாலும் வரலாம் கிளாஸுக்கு. ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமா இந்த கிளாஸ்ல வந்து கத்துக்கணும். நம்ம பாட்டு இடத்த வாங்கி குமிப்பாரு, எல்லாம் தப்பான இடமா இருக்கும். அப்ப அந்த அந்த ஒட்டி தான் நடக்கும் எல்லாமே. ஒரு நல்ல இடத்த வாங்குவாரு. இப்ப நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா முந்நூறு இடம் வச்சிருக்காரு, சூப்பரான இடம் வச்சிருக்காரு எல்லாமே. அதனால தான் நீங்க அரசியலுக்குள்ள போயிட்டார்.
இதுதான் உண்மை. அப்போ நல்ல இடங்கள் வாங்கும் பொழுது அதுக்கு யார் தேவை? நீங்கள் எந்த வாஸ்து கன்சல்ட் தேவை? நீங்களே ஒரு வாஸ்து கன்சல்ட் ஆகுறீங்க. பரிகாரம் இல்லாமல் உருவாக்கக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமி நிச்சயமா பயன்பெறுங்க. அப்ப இடத்த வாங்குறதுக்கு உங்களுக்கு இடத்த தேர்வு பண்றது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? சூப்பரா வாங்கிங்க. சரிங்க சார், நான் ஒரு ப்ரமோட்டர் சார், நான் இடம் போட்டு விற்கிறவன் சார், நான் என்ன சார் பண்றது கிளாஸ்ல வந்து கத்துக்கிறதுனா, ஒரு தவறான தெருக்குத்தா யாருக்கு கொடுத்தா விற்கலாங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ வடமேற்கு வடக்கு யாருக்கு செல்லும், அது போவே இல்லை அப்படின்னா ஒரு லாயருக்கு போகும். அது லாயருக்கு சுட்டம், அதை எடுத்து சொல்லலாம் நீங்க. அப்ப நிச்சயமா என்ன பண்ணணும், நீங்க ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வரணும். இது நீங்க நான் வந்து நான் சொல்லக்கூடாது, அடியன் வந்து ஒரு நூறு பேரை உருவாக்குற அந்த நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் லட்சம் ஆகும், லட்சம் கோடி ஆகும். அப்போ எல்லாருமே வீடு வந்து சதுர செவமாக கட்டுவாங்க. வீட்டுக்குள்ள சதுரம் செவ்வகம் வந்துடும். எந்த இடத்துல படிக்கட்டு போடணும், எப்படி அமைக்கணுங்கிற விஷயம் வந்துடும். இப்போ நீங்கள் ஆந்திராவில் போயிட்டீங்கன்னா ஒரே மாதிரி வீடு கட்டுவாங்க. ஹைதராபாத்தில் எல்லாமே பக்காவாக கட்டுவாங்க. எல்லாம் கேன்டீன் ஒரு படி போடுவாங்க, எல்லாமே பால்கனி இருப்பாங்க. உங்க வீடை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒன்றா பார்த்தா மாதிரி ஹைதராபாத்தில் இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த வீடை பார்த்தா அந்த வீடு சூப்பர், அந்த வீடை பார்த்தா இந்த வீடு சூப்பர், அவ்வளோ அட்டகாசமாக நேர்த்தியாக கட்டுவாங்க. அப்போ பரிகாரங்கள் இல்லாமல் உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. உலகத்திலே நம்பர் ஒன் vastu ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் பயிற்சி வகுப்பு வாங்க, பெரிய லெவலில் பயன்பெறுங்க. நான் வந்து கிளாஸுக்கு வந்து உங்களை கூப்பிட்டு வரணும் இல்லை, நீங்கள் கற்றுக்கிட்டா நல்ல விஷயம். நான் வந்து நெருப்பை தொடாதீங்க, தொட்டா சுட்டுன்னு சொல்கிறேன். நம்ம வீடு கட்டலை, நீங்கள் நல்லபடியாக பார்த்து வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் என்ன சொல்வீங்க? கைலை சார் சொன்னாங்க அன்னைக்கு வீடு கட்டையில வந்தேன், என் கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டேன், அட்டகாசமாக நான் வீடு கட்டேன். யாருமே தேவை இல்லையே, எதுக்கு உங்களுக்கு தேவை? நீங்களே ஒரு வாஸ்து கன்சல்ட்டு. அப்போ வீடு வந்து எப்படி சதுரம் செவ்வகம் அந்த டிராயிங்கை சொல்லித்தர போகிறோம். ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ணக்கூடிய விஷயம் நடக்கும் நிச்சயமா. இதுதான் உண்மை. அப்போ உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக பயன்பெறுங்க. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் சொல்லித்தரது முழுக்க உண்மை. கோயம்புத்தூர் நடக்குது. நீங்க பொள்ளாச்சியில் இருக்கீங்க, திருப்பூர்ல இருக்கீங்க, பழனியில் இருக்கீங்க, ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா வரலாம். அங்க அழகா வந்து கத்துக்கலாம். மேட்டுப்பாளையத்தில் இருக்கேன், ஊட்டியில் இருக்கேன், உங்களுக்காக இனிமேல் கிளாஸ் வந்து மெட்ராஸ் தான், சென்னை தான். அடிச்ச ஆணித்தரமாக சொல்றேன். இந்த ஒரு கிளாஸ் மட்டும் தான் கோயம்புத்தூர். விட்டா சென்னை, இல்லைன்னா என் தலைவரோட வீட்டில், அவ்வளோதான். என் தலைவரோட இடத்துல குற்றாலத்தில், பழைய குற்றாலத்தில், இவ்வளோதான் கிளாஸ். இனிமேல் வேற எந்த ஊர்லேயும் கிளாஸ் கிடையாது. இனிமேல் முடிவு பண்ணியாச்சு. ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்த் சொல்கிறேன், இனிமேல் ஒன்லி சென்னை இல்லைன்னா குற்றாலம், ரெண்டே இடத்துல தான் கிளாஸ். இந்த கிளாஸை விட்டுட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை விட்டுட்டிங்கன்னா வாய்ப்பே பண்ணிக்க முடியாது. நிச்சயமாக இந்த கிளாஸுக்கு வரணும், எனக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என்னுடைய அனந்தகிருஷ்ணன் சாருக்கு கால் பண்ணுங்க. அவருடைய நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறு இந்த நம்பர் தான் என் டாக்டர் சார் நம்பர். சார் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க, என்ன சார் இன்றைக்கி ஸ்ரீராமில் வேலில் இவ்வளவே சொல்லிட்டீங்களேன்னா, நான் வந்து நேற்று வந்து தலைப்பு வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், வேல்வாசாஸ்திரத்தை பற்றி பேச போகிறேன், ஒரு கமெண்ட்டு போட்டிருந்தார். சார் கமெண்ட்டுக்கும் தலைப்புக்கும் சம்மந்தமே இல்லை சார். அவர் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அவ்வளோதான். பணம் வரும்னா பார்க்குறீங்க, உறவு இருக்கான்னா வீடியோ போகல. உண்மையாக சொல்கிறேன், பணம் பெருசா உறவு பெருசா?
வருது வருது.
ஏ திருப்பியும் ஃபோன் பண்ணியிருக்கு அக்கா, சொல்லுப்பாங்க.
ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அங்க.
பாருங்க, பாருமா, பாருமா, முதல்ல லைவ் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சவுண்டு திடீர்னு ஒரு கால் வந்துருச்சு, எங்கள் அக்கா ஃபோன் பண்ணிட்டாங்க. நிச்சயமாக கேட்குதுன்னு நினைக்கிறேன், நிச்சயமாக
செந்தில் வீடியோ கால் பண்றான்.
கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சாரி, மன்னிச்சிடுங்க. நீங்கள் இந்த நம்பர் யாருக்குமே நான் தரமாட்டேன் ஆக்சுவலாகவே. Okay super, thank you very much, thank you thank you thank you thank you. இப்போ வேல் வாசத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நேற்று சொன்ன விஷயந்தான், தலைப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே சார், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே சார் அப்படின்னா, நேற்று அதான் தலைப்பு வந்து பணமா உறவான் தான், உறவு தான் பெருசு சார். நேற்று உண்மையிலே நான் சொன்னேன், முப்பத்தி ஓராவது ஆண்டு எங்கள் அம்மாவோட அக்காவுக்கு நினைவு நாள். நாங்கள் எல்லாருமே சுற்றினோம். நாம சுத் நான் முதலே சுற்றிட்டேன், அப்புறம் சுற்றி அப்புறம் வீடியோ எடுத்தேன். அவங்களுடைய பிண்டத்தை வச்சு நாங்கள் எல்லாருமே சுற்றுவோம், அதை எங்கள் அம்மாவாக இருக்கிற நினச்சிக்குவோம். அப்போ இதுதான் உண்மை. அப்போ உறவு தான் வேணும், பணம் பணம் வேணும், வாழ்கிற வாழ்க்கைக்கு பணம் வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. பணத்தை தாண்டி என்ன வேணும்னா உறவு வேணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உறவு வந்து ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம். பணமும் வேணும், உறவு ரெண்டு ரெண்டு கண்கள் போல, ஒன்று பணம் ஒன்று உறவு, ஒன்று பணம் ஒன்று உறவு, ரெண்டுமே வேணும். அதுக்காக தலைப்பை போட்டால் ஒரு கமெண்ட் போட்டால் நல்ல விஷயம், நான் மாற்றிக்க சொல்கிறேன். Thank you, super sir. இன்னைக்கு ஸ்ரீ வே வேல்வாசத்தில் சொல்லுங்க சார். நிச்சயமாக டாக்டர் வந்து நேற்று சத்தம் போட்டார், டேய் இப்போ என்னடா நீ ஸ்லோகம் சொல்லி அது சொல்லி, ராத்திரி ம பதினோரு மணிக்கு நானும் தூங்கிவிட்டேன், எட்டரை மணிக்கே படுத்து தூங்கிவிட்டேன். நேற்று வீட்டுக்குள்ளே போயிட்டு டக்குன்னு படுத்து தூங்கிட்டேன். ஆனால் கூப்பிட்டு சத்தம் போட்டார். சரி இன்னைக்கு நல்ல விஷயத்த பண்ணுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே. சரி, இப்போ வேல்வாஸ்துசாஸ்திரத்தில் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் என்ன பொருள் வைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருட்கள் நான் சொல்கிறேன். முதல்ல ஓ இல்லை வீஜ வீட்டிலேன்னு பூஜை அறைன்னு வேணாம், பொதுவாக சொல்கிறேன், இது வச்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக உங்கள் வீட்டில் காமதேனு சிலை இருக்கணும். சின்னதாக அந்த மாடு கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய சிலை வந்து நூறு சதவீதம் இருக்கணும் உங்கள் வீட்டில். சார் காமதேனு சிலை வச்சா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் மாடு வாங்கியாவது கட்ட முடியல, எங்கேயோ மாடு வாங்கி வளர்க்குறாங்க. இப்போ அண்ணன் வந்து மாடு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள இரநூத்தம்பது கோயிலுக்கும் ரெண்டு ரெண்டு மாடு ஒரு கோயிலுக்கு தரேங்கிறாங்க. அந்த இதுக்கு தானம் பண்ணலாம், நீங்கள் பணம் கொடுக்கலாம், நம்ம அதை கொண்டு போய் சேர்த்துற போகிறோம். இல்லை உங்கள் வீட்டில் அதாவது ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து தருமபுரியிலேருந்து அன்பு மங்கை வந்து பணம் போட்டிருக்காங்க. அது மாதிரி சிறப்பான விஷயம். அது மாதிரி எல்லோரும் பணம் போடுங்க. அதே மாதிரி ஐம்பதாயிரம் ரூபா வந்து மகேஸ்வரி ராணிப்பட்டியிலேருந்து அவங்க எனக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செய்யலாம். அப்போ நிச்சயமாக காமதேனு சிலை அப்படிங்கிற சிலையை உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். வச்சா என்ன சார் வரும்? வற்றாத செல்வம் வரும். காமதேனு வந்து நிச்சயமாக உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். ஒரு சின்னது ஒரு மூணு இன்ச்சில் காமதேனு சிலை வச்சுக்கணும். நான் சிட்டியில் இருக்கேன் சார், என்னால் மாடெல்லாம் வாங்கி வளர்க்க முடியாது சார்னா நிச்சயமாக வச்சுங்க, அது ஒரு பெரிய மாற்றம். ரெண்டாவது யானை சிலையும் வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக யானை சிலை. ஒருத்தருக்கு கரணம் வந்து யானை வரும். ஒரு என் வீட்டில் யானை இருக்குன்னா செல்வ செழிப்பு உண்டாகும் நிச்சயமாக. யானையை கட்டி போரடிக்கிற மாதிரி உண்மையிலே நிச்சயமாக. அப்புறம் உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த ரெண்டு. இன்னொன்று பூர்ண கும்பம் வச்சிடலாம். ஒரு சொம்பு வச்சு அதில் தண்ணி ஊற்றி ஒரு மாவிலை வச்சு நீங்கள் வந்து ஒரு தேங்காய் வைக்கலாம், இல்லை ஒரு வெத்தலை அது வேப்பந்தலையை சொருகி வச்சிடலாம், இல்லை மாந்தலையை சொருகி பூர்ண கும்பம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நான் சொல்கிறேன் ஐஸ்வர்யமாக நிச்சயமாக கிடைக்கும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இப்போ ஒரு குதிரை, சின்னதான குதிரை ஓடுற மாதிரி உள்ள ஒரு குதிரை வாங்கி நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அற்புதமான மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன் சார் இந்த மாடு யானை குதிரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் காத்தாலங்காட்டி விஸ்வரூபத்தில் பார்த்தீங்கன்னா யானை வந்து ரெங்கா ரெங்கா ரெங்கான்னு பிளிரும். மாடோட பின்பகுதியில் பெருமாள் முழிப்பார், வெண்குதிரை நிற்கும். நான் வந்து இது வச்சா பணம் வரும் சொல்ல, நீங்கள் உழைச்சாதான் பணம் வரும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இந்த மூணு உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு சுபிக்ஷம் இருக்கும் எங்கள் பூஜை அறையில். அதோட பூர்ண கும்பம் மரியாதை. எதுனா ஒருத்தர் வர்றாங்க வீட்டுக்கு அப்படின்னா பூர்ண கும்பம் மரியாதை. ஒரு ஒரு நாட்டில் இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் இங்கே வராங்கன்னா பூர்ண கும்பம் மரியாதை கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் எங்கள் கோயிலுக்கு ஒரு ஒரு எம்எல்ஏ வராரு, ஒரு மந்திரி வராங்கன்னா பூர்ண கும்பம் மரியாதை பண்ணி கூட்டிகிட்டு வருவோம். அப்போ ஏன்னா பூர்ண கும்பம்னா ஒரு ஐஸ்வர்யம்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் இருக்கணும்னா பூர்ண கும்பம் வச்சுக்கோங்க. நிச்சயமாக ஒரு சொம்பில் தண்ணி ஊற்றி வெத்தலை இது சாரி வெத்தலைங்கிற மாவிளை வச்சுங்க, இல்லைன்னா வேப்பத்தில் வச்சுங்க, இல்லைன்னா தேங்காய் குடி மாவிலையில வச்சுக்கலாம். தினமும் வச்சுட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் செடிக்கு ஊற்றிருங்க. அப்போ தண்ணியை வச்சுக்கிட்டே இருந்தால் அது நெகட்டிவ் ஆகி போயிடும், அதையும் ஞாபகம் வச்சுங்க. இது போன்று நான் வந்து ஒரு தொண்ணூறில் நான் தூங்கி எழுந்த உடனே அது ஒரு மில்லில் வந்து வைப்பேன். ரெண்டு பூர்ண கும்பம் வச்சுருவேன், ரெண்டு தண்ணி தொட்டி வச்சு இந்த யாக வளர்த்ததை வச்சு நான் வச்சுட்டேன். அது ஒரு பெரிய மாற்றம். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு பெரிய ஐஸ்வர்யம்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு எனக்கு சொல்கிற விஷயம். அப்போ குதிரை சின்னது, யானை சின்னது, அப்புறம் பசுமாடு அதாவது காமதேனு வச்சுக்கோங்க, பெரிய மாற்றம் வரும். அதை விட உண்மையாக என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மீன் தொட்டி நூறு சதவீதம் வச்சுக்கலாம். இந்த மீன் தொட்டி எங்கே வைக்கலாம்னா உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும், வடகிழக்கில் வைக்காதீங்க. மீன் தொட்டி வச்சா பணம் வருமானா மீனை பார்த்து கற்றுக்கலாம். மீன் வந்து தண்ணியில் நீந்தும் போது அது தூ அது நீந்திக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அப்போ அதை பார்த்து நம்ம என்ன பண்ணணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் தான் வரணுமே ஒழிய பரிகாரங்கிற விஷயத்தை நீங்கள் நினைக்கக்கூடாது. நாலாவது விஷயம் மீன் தொட்டி நூறு சதவீதம். அஞ்சாவது விஷயம் வச்சுக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம என்னன்னா, என் தம்பி டேபிள நான் பார்த்தேன், ஒரு தலையாட்டி பொம்மை வந்து ஒரு ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க எங்களுக்கு. அந்த தலையாட்டி பொம்மை டேபிளை பார்க்கல தலை ஆட்டிக்கிட்டே இருக்கு காற்றுல. அது ஒரு பார்த்தா ஒரு மகிழ்ச்சி, அப்படியே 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 அப்படின்னு ஒரு தலையாட்டி பொம்மை வாங்கி சின்னதாக வச்சுங்க. நான் சொல்கிறது பரிகாரங்கள் கிடையாது, ஒரு மன மாற்றம். ஒரு தலையாட்டி பொம்மையை பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு மனமாற்றம் அப்போ நிச்சயமாக கிடைக்கும். சார் இதை அதை சரிங்க சார், இந்த குபேரன் சிலையை வச்சா வழிபட்டால் பணம் வருமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். குபேரன் தான் பணம் நிறையா கொடுக்குறாரு அப்படின்னா எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் குபேரன் சிலை கூடயும் வச்சுக்கோங்க, வச்சு வழிபட்டுங்க, நான் அது கூட நான் சம்மந்தப்பட மாட்டேன், வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம லாஃபிங் புத்தா, நிச்சயமாக லாஃபிங் புத்தா அவரோட சிலையை வச்சுக்கோங்க. அவரோட சிலையை வைக்கல ரெட் கலர் அந்த கிளாத் கட்டிக்கிங்க, அவர் மேலே ரெட் கலருக்கு போட்டுக்குங்க, நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி விநாயகர்னு சொல்லுவாங்க எப்பயுமே. எங்கள் அதாவது மலைக்கோட்டை போய் சைடு போனீங்கன்னா மரப்புள்ளையார் இருக்கும். அது ரெண்டு பிள்ளையார் உள்ள மரப்புள்ளையார் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம். அது கண் திருஷ்டிகளை போக்கக்கூடிய விஷயம். உங்கள் வீட்டில் சின்னதாக ரெட்டை பிள்ளையார், ஏன்னா இந்த நம்ம பாலக்கரையில் ரெட்டை பிள்ளையார் கோயில் தெருன்னு இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அங்கே வந்து எங்கள் என் தங்கச்சியை கொடுத்துருக்கேன் ஒரு வீட்டில் ரெட்டை பிள்ளையார் கோயில் வீட்டில். அவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ரெட்டை பிள்ளையார் இருக்குது.
நான் கேட்பேன், என்ன மாமா இது ஏன் மாமா இது வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கல. அவர் சொன்ன விஷயந்தான், எங்கள் இதில் முன்னாடி ரெட்டை பிள்ளையார் கும்பிட்றப்பா, நான் எங்கேப்பா வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டால் அந்த பிள்ளையார் வந்து சின்னதாக ரெட்டை பிள்ளையார் வச்சுருக்காங்க. ரெட்டை பிள்ளையார் வச்சுக்கோங்க, இதில் எனக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. எங்கள் மாமா வீட்டில் வச்சுருக்காங்க. சார் எங்கே சார் அப்படின்னு கேட்குறீங்களா? பாலக்கரையில் வேர் ஹவுஸில் இறங்குனீங்கன்னா அந்த வேர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்பே எங்கள் சொந்த என் அக்காவை கொடுத்த இடம், ஏரியா அம்புட்டுமே விவிஎல்பின்னு பேர். விவிஎல்பி பெரியசாமி செட்டியார்னா அந்த வேர் ஹவுஸே அவங்களுக்கு தான். அந்த ஏரியாவே, அந்த பஸ் ஸ்டாண்டே எங்கள் மாமா எங்கள் அக்கா வீட்டில் தான் நிற்கும். அதுக்கு எய்த்தாப்படி பார்த்தீங்கன்னா ரெட்டை பிள்ளையார் இருக்கும். அந்த ரெட்டை பிள்ளையார் வீடு வச்சுருப்பாங்க எல்லாருமே. ஒரு பெரிய மாற்றமாக பார்க்குறேன். நிச்சயமாக நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சுங்க. சார் வேறு ஏதாவது இருக்கா சார் இன்னும் இதை விட சிறப்பான விஷயம்னா வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடிய விஷயத்த சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நான் கேட்டுங்க, இந்த வாஸ்து மீனுன்னு சொல்லி வாங்குனீங்கன்னா ஏமாந்துருவீங்க. உங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். உங்கள் வீட்டில் எப்பயுமே மாவிளை தோரணம் கட்டினீங்கன்னா, ஒரு மா மாவிளை தோரணமோ இல்லை செவ்வாய் வெள்ளியில் வேப்பந்தலையோ கட்டினீங்கன்னா ஒரு பெரிய மாற்றமாக இருக்குது நான் பார்க்குறேன். நிச்சயமாக இது வந்து பரிகாரங்கள் கிடையாது, ஒரு வரவேற்பு மாதிரி நடக்கிறேன் நிச்சயமாக. அப்போ உங்கள் விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது அதாவது என்ன நெருப்பு கறி உண்டாக்கி நல்லா சாம்பிராணி போடுங்க. அற்புதமான சாம்பிராணி வாசம் வந்து மகாலட்சுமியை வர வைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். சார் கடைசியாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கள், பத்தாவது விஷயம்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொருத்தரும், அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, நம்ம பசிங்கிற விஷயம் இருக்குது சார். இந்த பசிங்கிற விஷயத்த நம்ம சாப்பிட்றோம். யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு சோறு போடுறது யாருன்னா அன்னபூர்ணிங்க. ஒவ்வொருவருடைய வீட்லேயும் அன்னபூர்ணி இருக்கணுங்க. அந்த அன்னபூர்ணிக்கு நீங்கள் அரிசி மாத்திரம் ரொம்ப சிறப்பான விஷயங்க. அன்னபூர்ணிக்கு தினமும் அரிசி மாற்றுங்க. என்னால் மாற்ற முடியும்னா அன்னபூர்ணியை தூக்கி அரிசி டப்பாவில் போட்டுருங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. ரெண்டுல ஒன்று, ஏதோ ஒன்று இது பண்ணு இல்லை அதை பண்ணுங்க. அப்போ அன்னபூர்ணி நிறை நிறை இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறையா இருக்கணுங்க. இந்த மல்லிகை ஜாமான்லாம் குறைய விடக்கூடாது, அஞ்சரை பெட்டிலாம் குறைய விடக்கூடாது. எப்பயுமே ஃபுல்லாக கொட்டி வச்சுக்கணும். நைட்டே வந்து வீட்டை வந்து கிச்சன் டேபிளை க்ளீன் பண்ணிடணும், சிங்க் தொட்டியை க்ளீன் பண்ணிடணும். அப்போ நம்ம வீடை சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக நிறை நிறைய இருக்கக்கூடிய விஷயம் நடக்கும், நல்ல விஷயம் நடக்கும். மீண்டும் நாளைக்கு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நீங்கள் மனச்சநல்லூர் அரிசி ஒன்று நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி. நீங்கள் அரிசி எங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க நிச்சயமாக கேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்பாங்க. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு என் பொண்ணு நம்பரு. அவள் பக்காவாக ரெண்டு பை போட்டு நல்லா ஜம்முன்னு பேக் பண்ணி அதுக்குள்ளே அஞ்சு கிலோ ஜீரக சம்பா அரிசியை போட்டு பேக் பண்ணுறா. எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நேற்று நான் கொண்டு போய் ஒரு சிப்பா அரிசி போட்டேன். என்ன பண்ண, ரெண்டு பை போட்டிருக்கான். ஒரு பெரிய பிரில்லியண்ட்டான வேலை. ஒரு பை போட்டால் கிழிஞ்சு போயிட்டா என்ன பண்ண, ரெண்டு பை போட்டிருக்கான். ரெண்டு பை போட்டு நல்லா தச்சு கிச்சு நல்லா போட்டிருக்கான். நான் சொல்லக்கூடிய விஷயம், எப்படி தொழில் இருக்குங்கிற விஷயத்த தெரிஞ்சுங்க. ஏனோ தானோன்னு இல்லாமல் ஒரு பையில கூடி நிதானமாக எல்லா பேரையும் எழுதி பில்லு கரெக்டாக போட்டு பக்காவாக கவர் வச்சு செம்மையாக அனுப்பிச்சிருக்கா. நான் உண்மை நான் பேசுகிறேன். நான் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் தான் ஒரு நூறு இந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது பாருங்கள், கோயம்புத்தூரில், ஈரோட்டில் இருக்க கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஜெய்சூர்யா, இதுக்கெல்லாம் நான் போடையில தான் அந்த பில்லு போட்டு கவர் போட்டு அனுப்புவேன். அந்த மாதிரி ஒரு சிப்பா ரெண்டு சிப்பத்துக்கே பில் போட்டு அனுப்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக தரமான அரிசி, சுவையான அரிசி, இயற்கை மனம் பொருந்திய அரிசி வேணால் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு எடுப்பா. கோயம்புத்தூரில் வந்து ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் நடக்குது நிச்சயமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி ஒர்க் ஷாப் வந்து பதினாறு பதினேழு நடக்குது. அது வந்து தென்காசி நடக்குது. இந்த இதுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் வரீங்க அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு இந்த நம்பருக்கு என்னுடைய டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சார் நம்பரு, அதுக்கு கால் பண்ணுங்கள். அவர் எல்லாமே கைட் பண்ணுவார். மீண்டும் நாளை நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.